ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான அருமையான மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் செய்யக்கூடிய கற்கண்டு பொங்கல் செய்ய போகிறோம். இது அந்த கோயிலில் செய்கிற மாதிரியே அதே மெத்தேடில் தான் நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். முதல்ல நல்ல அடிகனமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வர வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி எடுத்து நல்லா 2-3 தடவை நல்லா பிசைஞ்சு கழுவி அதுக்கப்புறம் அரிசியை களைஞ்சி போடுங்க. இந்த உலக்குட்டு தான் நான் எடுத்தேன். இந்த உலக்கு ஒரு உலக்கும் ஒரு கொஞ்சமும் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்லனாலும் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் கற்கண்டும் எடுக்கணும். ஒரு கப்பு அரிசிக்கு 3 கப்பு கற்கண்டு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் இனிப்பு தித்திப்பாக இருக்குது விரும்ப மாட்டாங்க. அதனால் இப்போ அரிசி போட்ட உடனே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பச்சரிசி சீக்கிரமே அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பச்சரிசினாலும் கீழே பிடிக்கும், கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ஒரு அரை வேக்காடு வெந்திருக்கு. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிச்சிடக்கூடாது, கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இது கூட பால் சேர்க்க போகிறோம். காய்ச்சின பால், நல்லா காய்ச்சின பாலை ஆற வச்சு வச்சுக்கோங்க. ஒரு கப் காய்ச்சின பாலை இதோட சேர்த்துக்கோங்க. ஊற்றிட்டு அதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் இதுக்கடுத்து என்ன சேர்க்கணும் அப்படின்னா ஏலக்காய். ஏலக்காய் ஒரு 4-5 ஏலக்காவை நல்லா தட்டி வச்சுக்கோங்க. இந்த பாலில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்து வரணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்புறம் தட்டி வச்சுருக்க ஏலக்காவை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க.
அப்புறம் நம்ம இதில் என்னென்ன நட்ஸு சேர்க்கணும் அப்படின்னா பாதாம் பருப்பு, சாரப்பருப்பு, முந்திரி பருப்பு இந்த மூணையும் சேர்க்கணும். பாதாம் பருப்பை மட்டும் 1 2ஆக தட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கல்கண்டு இது கூட சேர்க்க போகிறோம். பாருங்கள், 1 கப் அரிசிக்கு 2 கப்பு கல்கண்டு நான் சேர்க்குறேன். நீங்கள் 3 உலக்கு கல்கண்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இனிப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு கப்பும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கிளறி விடுங்க. இந்த கல்கண்டு சேர்த்ததுக்கு அப்புறம் தான் கூட கொஞ்சம் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பக்கத்துலேயே நின்று கிளறி விடணும். நல்லா கல்கண்டுலாம் நல்லா மெல்ட் ஆகி வரும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா சீக்கிரமாக அடி பிடிக்காது. அதனால தான் இந்த நெய் இந்த ஸ்டேஜில் சேர்க்கணும். அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், அந்த கல்கண்டுலாம் நல்லா மெல்ட் ஆகி சூப்பரான ஒரு பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இது கூட நெய் சேர்த்து கிளறும்போது ஃப்ளேவரும் நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், கோயிலில் இந்த மாதிரி பிரசாதம் நம்மளுக்கு கொஞ்சோண்டி தான் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம இதே மெத்தடில் வீட்டில் செய்யும்போது நம்ம தாராளமாக சாப்பிட்லாம். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு பேனில் நெய் போட்டுக்கோங்க. நல்லா தாராளமாக நெய் விட்டுக்கோங்க. இதில் நம்ம தட்டி வச்சுருக்க பாதாம் பருப்பு, அப்புறம் முந்திரி பருப்பு, சாரப்பருப்பு இதையெல்லாம் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் இந்த பருப்புகளை இதோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா பொன் நிறமாக வறுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா கருகிரும்.
இப்போது இதை இந்த பொங்கலில் கொட்டிக்கலாம், வறுத்து வச்சுருக்க பருப்புகளை. இப்போ சூப்பரான மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கற்கண்டு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இதில் கொட்டி கிளறி ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அருமையான ஒரு கற்கண்டு பொங்கல் உங்களுக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக ஸோ பியூட்டிஃபுல் சூப்பரான டேஸ்டியான ஒரு கற்கண்டு பொங்கல் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே நாக்கில் எச்சில் ஊறுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஷேர் சூப்பராக ரெடி ஆயிருச்சு நம்மளுக்கு கல்கண்டு பொங்கல். இதை ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது போல் உங்களுக்கு ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய், thank you.